சியல்கோட்டில் தான் நேற்று பாகிஸ்தானுடைய அத்துமீறல் இருந்துச்சு. திரும்ப நாமும் அந்த அக்னூர் சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சியல்கோட் பகுதியில் தான் தாக்குதலை நடத்தணும். ஆனால் இதே சியல்கோட் பகுதியில் ஆறுகள் எல்லாமே வத்தி இருந்திருக்கும். ஏகப்பட்ட நபர்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக போராடிட்டு இருந்திருப்பாங்க. நிறைய விவசாயிகள் அவங்களுடைய கவலையை தெரிவித்திருப்பார்கள். நிறைய விவசாயிகள் அவங்களுடைய பயிர்கள் அடுத்ததாக என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறியுடன் இருப்பாங்க. இது எல்லாமே இருப்பது பாகிஸ்தானில் தான். கஷ்டமாக தான் இருக்குது விவசாயிகளுடைய நிலைமை அப்படின்னு சொல்லும்போது. ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கமும் அந்த அரசாங்கம் வளர்த்து விடக்கூடிய தீவிரவாதத்துக்கும் பஞ்சமே இல்லாத காரணத்தினால் இந்தியாவினுடைய இந்த முடிவுக்கு பாகிஸ்தான் பெரிய அளவில் அடிபட போகிறாங்க. அப்படி என்னதான் பிரச்சனை பாகிஸ்தானுக்கு? நாம் சிந்து நதியை நிப்பாட்டிட்டோம்னா இப்போ மறுபடியும் அதே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கேன்சலேஷன் அப்படிங்கிறத பற்றி தான் உலக அரங்கில் பாகிஸ்தான் பேச போகிறாங்களாமே. இதில் பாகிஸ்தானால் வின் பண்ண முடியுமா? இந்தியா எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க? இப்படி பல கேள்விகளுடைய விடையாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். செனாப் ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி செனாப் ரிவர் அப்படின்னு சொல்லும்போது இந்த சிவல்கோட் பகுதியில் தான் இருக்குது இந்த செனாப் ரிவர். இந்த செனாப் ரிவர் அப்படிங்கிறது தான் இப்போ வறண்டு இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் இமேஜ் ஓவராலாக பல சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆனது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செனாப் ஆறு அப்படிங்கிறதுல தண்ணீர் எங்கேருந்து வர வேண்டும் அப்படின்னு கேட்டால் இந்தியா கொடுத்தாதான் அங்கே தண்ணீர். இதை தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லும்போது இங்கே எத்தனை நதிகளுடைய பெயர்கள் அடிபட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 நதிகள். 6 நதிகளை உள்ளடக்கியது தான் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லலாம். 1947-48 இந்த காலகட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி 2 நாடுகள் உருவானது அப்படின்னு சொன்னால் கூட 1948 இந்தியா என்ன செய்கிறாங்கன்னா சில பகுதிகள் அவங்களுடைய நீர்த்தேக்கத்தை டைவர்ட் பண்ணுறாங்க. அப்படி டைவர்ட் பண்ணுறதுனால இதையே அவங்க, அதாவது பாகிஸ்தான், அப்போதைய பாகிஸ்தான் எப்படி சொல்கிறாங்கன்னா வாட்டர் வார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த வாட்டர் வாருக்கு எதிராக இந்தியாவுக்கு அவங்க நெருக்கடியை கொடுக்குறாங்க. இந்த நெருக்கடியின் காரணமாக மே மாதம், இப்போ நம்ம ஏப்ரல் அடுத்ததாக மே மாதம், இதே மே மாதம் 3ஆம் தேதி தான் 1999 தான் கார்கில் யுத்தம் வந்தது அப்படிங்கிறது இங்கே நினச்சிக்கோங்க. இதே மே மாதம் 1948 தான் முதலாவதாக இந்த இண்டஸ் வாட்டர் அப்படிங்கிறத பற்றியான பிரச்சனை வந்தது. அதற்கான உருவான ஒரு அக்ரிமெண்ட் தான் இன்டர் டாமினேஷன் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ மே 1948 டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டுக்கு பிறகு அடுத்ததாகவும் பல பிரச்சனைகள் பாகிஸ்தானுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினைச்சதுனால அந்த டைமில் இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். இந்தியாவுக்கும் நிறைய பணம் வேணும். இந்தியா டோட்டலாக ஒயிட் வாஷ் செய்யப்பட்டு விட்டது. யூகே நம்மகிட்ட உள்ள பணத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஏழ்மையும் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சம், பசி, பட்டினி இப்படிங்கிறதான் இந்தியா அனுபவித்து கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் உதவி செய்வது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க், உலக வங்கி. அப்போ உலக வங்கி தான் இதை முன்னிலைப்படுத்தி இரண்டு நாடுகளுக்கும் இடையே பிரச்சனை வரக்கூடாது, நான் நடுவராக இருந்து இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது உருவாகுவதற்கு காரணமாக இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறதுக்கான அந்த தேவை ஏற்படுது. ஸோ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லும்போது 6 ஆறுகள் அப்படின்னு சொன்னோம்ல, அதில் 3 ஆறுகள் சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் அப்படிங்கிறது மேற்கு ஆறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேற்கு ஆறுகள் பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அப்படின்னா கிழக்கு ஆறுகள் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கிழக்கு ஆறுகள் ரவி, பியாஸ், சட்லஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 ஆறுகள் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டு விட்டது. பட் டோட்டலாக இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லும்போது 80% நீர் அப்படிங்கிறது மேற்கு ஆறுகள் வழியாகத்தான் பாயும், அது பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதை பேஸ் பண்ணி தான் பாகிஸ்தானுடைய என்டையர் ஜிடிபி இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எஸ். இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது இந்தியா செய்த செமையான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். சொல்லப்போனால் ரத்தமின்றி எந்த விதமான போரின்றி பாகிஸ்தானை பயப்பட வைத்தது இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது தான். 1965, 1971, 1999 3 நேரங்களிலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதி இருக்காங்க. 3 நேரமும் இந்தியா தான் ஜெயித்தது அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த 3 காலகட்டத்திலுமே நாம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கை வச்சதே கிடையாது. ஸோ பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படியே தான் இருக்க போகுது, இந்தியா இதை கேன்சல் பண்ண மாட்டாங்க, தீவிரவாதத்தை வளர்த்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்து விடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் பாகிஸ்தான் நினைக்காத ஒரு சம்பவம் தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறத டெம்பரரியாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன இந்தியாவினுடைய அறிவிப்பு. இப்போதைய பாகிஸ்தானுடைய ஜிடிபி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 24% கால் பங்கு யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்னுடையது. விவசாயம் தான் பாகிஸ்தானுடைய ஜிடிபியில் 25% தோராயமா. அந்த விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாகிஸ்தானில் ஏகப்பட்ட நபர்கள் வேலைகள் செய்கிறாங்கல்ல, அப்படி வேலை செய்கிறதுல 100 பேரை எடுத்துகிட்டு வந்து அதில் 80 பேர் எங்கே வேலை செய்கிறாங்கன்னு கேட்டால் விவசாயம் சம்மந்தப்பட்ட வேலையில தான் ஈடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஜிடிபியில் 24%, ஒர்க் ஃபோர்ஸில் 80% விவசாயம் தான் இருக்குது. வேலை செய்வாங்கல்ல, பாகிஸ்தானில் நிறைய நபர்கள் வேலை செய்வாங்கல்ல, அப்படி வேலை செய்யக்கூடிய நபர்களில் 100 பேர் எடுத்துகிட்டு வந்தோம்னா அதில் 40 பேர் விவசாயத்தை நம்பி மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ ஜிடிபியில் 24%, ஒர்க் ஃபோர்ஸில் 40% இந்த அக்ரிகல்ச்சரை நம்பி தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டஸ் வாட்டர் அப்படிங்கிறது வழியாகத்தான் அவங்களுக்கு 80% நீர் தேவை அப்படிங்கிறத பூர்த்தி செய்கிறாங்க. ஸோ இந்த 80% நீர் அவங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவங்களால விவசாயம் செய்ய முடியாது. அதாவது அவங்களுடைய ஜிடிபி 24% அடி வாங்கும்.
அவங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸில் 40%, 100ல் 40 பேருக்கு வேலை இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த நாட்டில் எந்த மாதிரியான அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி உள்நாட்டு பிரச்சனைகள் ஏராளம் வரலாம். அங்கே பண மதிப்பு அப்படிங்கிறது வெகுவாக இன்ஃப்ளேஷன் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 16 மில்லியன் ஹெக்டர்ஸ் இதனால் பாதிப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 1,60,00,000 ஹெக்டர் நிலப்பரப்பு அப்படிங்கிறது இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கேன்சல் செய்யப்பட்டதால் பாதிப்படையும் அப்படிங்கிறது வந்திருக்கக்கூடிய தகவல். இப்போ பாகிஸ்தானுக்கு பயம் வருது, இந்த ஆறுகள் நம்ம ஊருக்கு வரலனா இது பெரும் பிரச்சனை. இதில் தான் இந்த சியல்கோட் பகுதியில் இருக்கக்கூடிய செனாப் ஆறும் உள்ளடக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த செனாப் ஆறு வறண்டு கிடக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணுறதுக்கான காரணம் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் தான். சரி விக்கி, இதை இந்தியா இப்போ தற்காலிகமாக நிப்பாட்டிட்டாங்களே, உலக வரைபடத்தில் இல்லாட்டி உலக அரங்கில் இது ஒரு பெரிய தவறு தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நேரடியாக பாகிஸ்தான் என்ன செய்ய போகுதுன்னா இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் போய் இது ஒரு வழக்காக தொடர போகிறாங்க. பட் 2019 இந்தியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் நாங்கள் ஒரு அங்கம் கிடையாது, கட்டாயத்தின் பேரில் வேணா அங்கமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டால் இந்தியாவை ஏதாவது செய்ய முடியுமா? செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி சர்வதேச நீதிமன்றத்தின் வரம்புக்குள் வராத 13 விதிவிலக்குகள் அப்படிங்கிறது இந்தியா பட்டியல் போட்டிருக்காங்க. அதில் 13 விதிவிலக்கு பட்டியலில் இரண்டாவது பாயிண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. காமன்வெல்த் நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சர்வதேச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது தான். பாகிஸ்தான் ஒரு காமன்வெல்த் கூட்டமைப்பு நாடாக இருக்கு. சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்தியாவை பாகிஸ்தானால் இழுத்து செல்ல முடியவே முடியாது. காரணம் அந்த ஆர்டிகிள் 2 என்பது. இது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு பேங்கால இதை ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி உங்கள் ஊருக்கு சரியாக தண்ணீர் வருதா, இந்த ஊரில் நிறைய டேம் கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு உரிமை வேர்ல்டு பேங்குக்கு இருக்கா? அப்படி ஒரு உரிமையை இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வேர்ல்டு பேங்குக்கு கொடுக்கல. ஜஸ்ட் வேர்ல்டு பேங்க் முன்னிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இரண்டு பேரும் சம்மதித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்களே தவிர வேர்ல்டு பேங்க் இதை ரிவ்யூ பண்ணணும், வேர்ல்டு பேங்க் இதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தலையீடு செய்யணும் அப்படின்னு சொல்றது இந்த அக்ரிமெண்ட்ல இல்லவே இல்லை. ஸோ வேர்ல்டு பேங்கால சுத்தமாக இதில் என்ன செய்ய முடியாது, அவங்களுடைய தலையீடை கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஏதாவது ஒரு நாட்டில் யுத்தம் நடந்துட்டு இருக்கு, அந்த யுத்தத்தின் காரணமாக சில பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை தீர்ப்பதற்கான தீர்ப்பாயம் எங்க கிடையாது, சர்வதேச நீதிமன்றத்திடம் கிடையாது. மத்தியஸ்தராக இருக்கக்கூடிய வேர்ல்டு பேங்கால ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமை, சர்வதேச நீதிமன்றத்தால இந்தியாவை கண்டிக்க முடியாத நிலைமை. போர் அப்படிங்கிறது வரும்போது இதனுடைய நீரின் அளவை குறைக்கலாம் கூட்டலாம் அப்படின்னு சொல்லி அது இந்தியாவுக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்ட உரிமையும் இந்த ட்ரீட்டில் இருக்கிறதுனால இந்தியாவினுடைய இந்த முடிவை பாகிஸ்தானால எதுவுமே செய்ய முடியாது.
ஸோ பாகிஸ்தானுக்கு இப்போ என்ன வழி மட்டும்தான் இருக்குது? ஒன்று, இந்தியாவுக்கு காலில் வந்து விழணும், இல்லை தீவிரவாதத்தை அழிக்க வேண்டும். அப்படி இல்லையா இந்த போரில் வெற்றி பெற்று மறுபடியும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு ட்ரீட்டியை உருவாக்கணும். ஆனால் மூணாவது சொன்ன விஷயம் நடக்காது. இரண்டாவது சொன்ன விஷயம் அதுவும் வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்குது, தீவிரவாதத்தை அவங்களால் அழிக்க முடியாது. முதலாவது சொன்ன விஷயம் எஸ், மறுபடியும் இந்தியாட்ட வந்து அவங்க கோரிக்கை வைக்கலாம். இந்தியா என் நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணு அப்படின்னு சொல்லலாம். இந்தியா அதற்கு என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரும் காலம் நமக்கு கொடுக்கக்கூடிய பதில்கள் தான். ஆனால் இந்த நிலைமை இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப், சிந்து மாகாணங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய போராட்டம் காரணமாக பாகிஸ்தான் துண்டாடப்படும். அதே நேரத்தில் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பாகிஸ்தானுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும். ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் பல முனைகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் போது பாகிஸ்தானுடைய இப்போதைய சிச்சுவேஷன் ப்ளஸ் இந்தியாவினுடைய பதிலடி இதெல்லாம் வச்சு கொஞ்சமாக கால்குலேட் செஞ்சுட்டு பார்த்துக்கோங்க மக்களே. இதுதான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி, அதனால் பாதிப்பு, அந்த பாதிப்பால் பாகிஸ்தானுக்கு வரக்கூடிய ஆபத்துகள். இந்த ஒரு பதிவு, இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.